அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆனி மாதத்தில் செல்வம் மற்றும் தங்கம் சேர எந்த விதமான மந்திர வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆனி மாதம் மிகப்பெரிய மாதமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனி மாதத்தில் நாம் செல்வம் சேர்வதற்காகவும் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் தீர்ந்து நன்மை ஏற்படுத்துவதற்காகவும் அதிகமான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் நாங்கள் செய்து வருவோம். அந்த வகையில் நம்மை செல்வம் மற்றும் தங்கம் நம்மை வந்து சேர்வதற்கு ஒரு மந்திர வழிபாடு இருக்கிறது. இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் கடவுளை வேண்டி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். ஆனி மாதம் முழுவதும் மேற்கொள்வதற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர்கள் வீட்டிற்கு செல்வம் தங்கம் வந்து தேரும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டைத்தான் இன்று தெய்வீக பலன்கள் சேனலில் பார்க்க போகிறோம். வீட்டில் ஏதாவது பண்டிகை என்றாலேயே முதலில் நம் நினைவுக்கு வருவது தங்கம்தான். அதனை நாம் வாங்க வேண்டும் என நினைத்து கொண்டிருப்போம். செல்வம் இருந்தால்தான் அனைத்து விதமான விசேஷம் என்றாலும் நாம் செய்து மகிழ்ச்சியாக இருப்போம். அவ்வாறு அந்த தங்கம் மற்றும் பணம் சேமிப்பதற்கு மட்டும் இருந்தால் பத்தாது, அவர் கடவுளுடைய அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கு விதியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட செல்வங்களை நாம் வாங்குவதற்கும் அடமானத்தில் இருக்கக்கூடியவற்றை நாம் திரும்ப வீட்டிற்கு கொண்டு வருவதற்கும் இந்த ஆனி மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு மந்திரம் இருக்கிறது. அதை இப்பொழுது வாருங்கள் தெரிந்து கொள்வோம். இந்த மந்திரத்தை இந்த மாதம் முழுவதும் நாம் கூற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கதாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனை மறந்துவிடக்கூடாது. முழு அந்த மாதமாக அந்த ஆனி மாதத்தில் முப்பத்தி இரண்டு நாட்கள் வருகிறது. அந்த முப்பத்தி இரண்டு நாட்களில் நீங்கள் தாராளமாக செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அந்த மந்திரத்தின் சக்தி நாம் நினைத்தது போல் செல்வம் மற்றும் தங்கம் வீடு வந்து சேரும் என நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த மந்திரத்தை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டிற்கு நம்முடைய வடக்கு திசையில் வடக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு இந்த மந்திரத்தை கூற வேண்டும். முக்கியமாக இந்த மந்திரத்தை தாராளமாக கூற வேண்டும். இந்த மந்திரத்தை குறைந்தது பத்து முதல் பதினைந்து நிமிடத்திற்குள்ளாவது நாம் சொல்ல வேண்டும். நிறுத்தி நிதானத்துடன் தங்கம் நம்மிடம் வந்து கொண்டே இருப்பதை போல் கற்பனை செய்து கொண்டு இந்த மந்திரத்தை பத்து நிமிடம் மனதிற்குள்ளேயே கூற வேண்டும். முடிந்தால் பதினைந்து நிமிடம் கூட கூறலாம். இந்த மந்திரத்தை சத்தமாக கூறக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. கண்டிப்பாக எவரிடம் கேட்கக்கூடாது. அக்கம் பக்கத்தார் இவ்வாறு ஒரு செயல்முறையை செய்கிறார் என்பதை உங்களுக்கு அவர்களிடம் உங்களிடமிருந்து அவர்கள் தெரிந்து கொள்ள கூடாது.
அப்படி மனதிற்குள் நாம் ஒழித்துவிட்டு வானத்தை பார்த்து வாயால் காற்றை மூன்று முறை ஊதிவிட வேண்டும். இப்படி மனதிற்குள் நாம் கூறிய மந்திர சக்தி வாய்ந்ததாக நீங்கள் பஞ்சபூதங்களில் ஒன்றான காற்றுடன் கூறுவதற்கு இது சமமாக இருக்கிறது. நம் வீட்டில் செல்வம் சேர்வதற்கு வாய்ப்புகளை பஞ்சபூதங்கள் உருவாக்கும் என நம்பிக்கை புராணங்கள் கூறுகிறது. அந்த வகையில் நீங்கள் பஞ்சபூதங்களில் ஒருவரான வாயு பகவானிடம் உங்களுடைய ஒப்பந்தத்தை போடுவதற்கு இது சமமாக இருக்கிறது. அந்த மந்திரம் என்னவென்றால் ஓம் சர்வண குபேராய நமக. இதனை படிக்க வேண்டும். கண்டிப்பாக ஓம் சர்வண குபேராய நமக. இன்னொரு மீண்டும் ஒரு முறை கூறுகிறோம், ஓம் சர்வண குபேராய நமக. இந்த மந்திரத்தை மனதில் குபேர பகவானை நினைத்து கொண்டு கண்டிப்பாக அவருடைய மனதில் உங்களுடன் பாதிப்பு ஏற்பட செய்யுமாறு அந்த பதினைந்து நிமிடமும் தாராளமாக ஓம் சர்வண குபேராய நமக என என்ப உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் மனதில் நிலைநிறுத்தி கொண்டு அந்த செல்வமே உங்களிடம் வாயு பகவானால் பெறப்பட்டது என்பதை போல அவ்வளவு இதாக கூற வேண்டும். நாம் எந்த செயலை செய்வதற்காக எவ்வளவு முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் அந்த கடவுளின் அருள் இருந்தால்தான் அது நிறைவேறும். மேலும் தெய்வத்தின் அருளோடு பஞ்சபூதங்களின் அருள் நம் பரிபூர்ணமாக கிடைத்தால்தான் நாம் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அந்த வகையில் இந்த மந்திர உரையாடலை செய்து ஆனி மாதம் நிறைவடைவதற்குள் தங்கத்தை வீட்டில் சேர்த்து வைக்கலாம் என்ற தகவல் உங்களுக்கு கூறுகிறோம். கண்டிப்பாக இந்த குபேர மந்திரத்தை கூறி வாருங்கள். எளிமையான மந்திரம் உங்களுக்கு அருளியுள்ளோம். ஓம் சர்வண குபேராய நமக. அதிகாலை எழுந்து கொள்ளுங்கள், தாராளமாக இதனை படிக்கலாம். ஓம் சர்வண குபேராய நமக. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.